வாழ்க வளமுடன். Kambangudi TV பெண் நேயர்கள் பலரும் என்னிடம் பெண்கள் தீர்க்காயுசுடன் வாழ எத்தகைய நல்ல பழக்க வழக்கங்களை கைப்பிடிக்க வேண்டும் என்று ஆலோசனை கேட்கிறார்கள். இந்த வீடியோ பெண்களின் இத்தகைய கேள்விற்கு பதிலாக அமையும். ஆகவே பெண்கள் கவனத்திற்காக சொல்லுகின்ற இந்த வீடியோ கருத்துக்களை பின்பற்றுவீர்களாக. பெண்கள் தீர்க்காயுசுடன் வாழ என்னென்ன நல்ல வழிகளை நெறிமுறைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்று சந்தேகம் இருக்கிறது. பெண்கள் ஒவ்வொருவரும் தினமும் காலையில் ருத்ரம், சமகம், திருமுறைகள், கந்தசஷ்டி கவசம் போன்றவைகளை கேட்பது மிகவும் நல்லது. வீட்டில் வழிபாடு செய்யும் போது உட்கார்ந்தபடியே பூஜை செய்ய வேண்டும். அது மிகவும் முக்கியம். யாராவது வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது விளக்கேற்றக்கூடாது. அவர்களை எழுப்பி விட்டு விட்டு விளக்கேற்ற வேண்டும். குருநாதர்களிடம் தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூச வேண்டும். அல்லது ஏதாவது மந்திர உபதேசம் பெற்றவர்கள் விபூதியை குழைத்து பூசலாம். கோவில்களில் வழிபாடு, வீட்டில் பூஜை முடிந்ததும் குங்குமம் இட்டு கொண்டவர்களுக்கு மாங்கல்ய விருத்தி உண்டாகும். ஆகவே நெற்றியிலே குங்குமம் இட்டு கொள்ளும் பழக்கத்தை ஒவ்வொரு பெண்மணியும் கை கொண்டிருக்க வேண்டும். வீட்டிற்கு வரும் பெண்கள் திரும்பிச் செல்லும்போது திருநீறு, விபூதி, குங்குமம் போன்றவற்றை அணிந்து கொள்ள கொடுக்க வேண்டும். இது கொடுப்பவர்களுக்கும் மங்களத்தை கொடுக்கும், பெறுபவர்களுக்கும் மங்களத்தை கொடுக்கும். அந்த சூழ்நிலையே மங்க மங்களகரமானதாக மாறிவிடும். ஆகவே இத்தகைய மங்களகரமான செயல்களையும் நடைமுறைகளையும் பின்பற்றி வரும் பெண்கள் நிச்சயமாக இறை அருளால், எம்பெருமான் அருளால், சிவபெருமான் அருளால், அம்பிகையின் அருளால் தீர்க்காயுசுடன் வாழ்வார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் அம்பாளும் சிவனும் இத்தகைய பெண்களுக்கு அருளாசி வழங்குவார்கள். அவர்கள் எப்படி உங்களுக்கு அருளாசி வழங்குகிறார்கள் என்பது உங்களால் உணர முடியும், ஆனால் உங்களால் பார்க்க முடியாது. ஆகவே பெண்கள் தீர்க்காயுசுடன் வாழ இத்தகைய நல்ல நடைமுறைகளை கைப்பிடித்தால் போதுமானதாகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.